மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
காலை வணக்கம் பிள்ளைகளே. இன்று நாங்கள் மனித உருவத்தில் முகபாவனைகளை கீறி கீறி கரைந்து திரு அமைப்புகள் அதில் பயந்து காட்ட போகிறோம். இந்த மாதிரி அமைப்பாக அந்த முக அமைப்பெல்லாம் த எல்சான் உடம்புக்கு த சிரசை பிரதான உடம்பு முகத்தை தான் பார்க்கணும் பழது, பின்பு தான் திரு அம்சங்களை பார்ப்பாங்க. ஆகவே நான் இந்த முக அமைப்பை கீறுறேன். சரியா? முக அமைப்பு முதலாவதாக ஒரு பெண் பொம்பளை பின்பக்கத்தோட கை கை மேலே போகிற தலையில் பின்பக்கம் அந்த ஒரு பக்கத்து கை மேலே போகிறது. இதான் அந்த வைக்கல் சுமைகள் கதிர் வைக்கலை கூட்டி கொண்டு போகிறா. புல்லு புல்லு புல்லுன்னு சொல்கிறோம், வைக்கல்னு சொல்கிறோம். வைக்கல் தான் சரியான முறையாக வைக்கோல் கதிரை தலையில் விட்டால் இப்படி தான் இருக்கும். நாங்கள் பென்சிலில் வித்தியாசமான படங்கள் பார்த்தீங்களா? ஒரு பெண் தலையிலே தனது வைக்கல் போர் வைக்கலை கட்டி துணி கொண்டு செல்கிறார். அவ்வாறு முன்பக்கமும் ஒரு போகிறார். ஒரு பொம்பளை என்று பெண்கள் தான் அதை வந்து அறுவடை வேலை செய்கிறது செஞ்சு நடக்கிறாங்க. பார்த்து அமைப்புகளை திரும்ப திரும்ப நாங்கள் மனித உருவங்கிறது என்ற காரணம் என்ன? பிள்ளைகள் மனித உருவத்தில் சரியான பின்னடைவு, அதுதான் காரணம். ஒரு சில மாணவர்கள் சில சில ஒரு கடகம் கடகம் என்று சொல்கிறது அந்த காலம் கடகம் கடகத்தை கொண்டு போகலாம். பார்த்தீங்களோ? கடகம் என்பதால் காலை அசைஞ்சு நடக்கிறான். வா கொஞ்சம் இந்த அம்சம் விளங்குதான் உங்களுக்கு. இந்த இந்த தாயோட ஒரு சிறுவன் பின்னுக்கு போகிறாருன்னா சிறு தாயின் பின்னால் சின்ன மகன் பிள்ளை ஒன்று போல இந்த பார்த்துக்கணும். தாயின் மகள் பிள்ளைகளோடு. பின்பு இதற்கு இடையிலிருந்து பசு மாடு எது மாடு நிற்கிறது பசு பசு நிற்கிறது. இதுதான் அந்த காட்சி. அது காட்சி. நாங்கள் பெருசாக இந்த அரைவாசி படங்கள் இதில் பச்சை புற்களை போட்டு பார்த்தால் புற்களாம் வைக்கல். இந்த அமைப்புகளை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெண் முன்னோக்கி சென்ற காலம் கொண்டு பின்னுக்கு ஒரு பெண் ஒரு சிறு சிறு பிள்ளை பின்னுக்கு ஒரு எது ஒன்று நிற்கிறேன் பிடிக்கிறதுலாம் காணும். இப்போ அமைப்பு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கிறது. பெரும்பாலும் பெரிதாக பெரிதாக கீறப்படாத படங்கள் பெரிய உருவமாக இருக்கணும். கேட்ட பேப்பரை ஃபில் பண்ணணும். ஆகாயம் சூரியன் அது வேறு விஷயம், அதில் போடுவோம், அதில் தவிர்க்கிறோம். சூரியனை கீறினா இடம் போடாமல் ஆக்கள் சிறுதாக போடுவோம், அது அந்த காரணம். இப்போ ஒரு அறுபதாம் ஆண்டுக்கு முதல் தான் அப்படி தான் சூரியன் அங்கே இருக்குது அப்படியெல்லாம் வந்த ஒரு முன்னேற்ற காலத்தில் கேட்ட விஷயத்தை மட்டும் பெருப்போம். நீங்கள் பின்பற்றா ஒரு காலம் சித்திரத்தில் தவறுகள் வராது. தவறுகள் திருத்துவதற்கு தான் இந்த அடிப்படை தத்துவம். இந்த அடிப்படை தத்துவம் வச்சு முகத்தை தேர்ந்தெடுக்க அடிப்படை சரியாக இருக்கணும் முதலுக்கு சரியா? சரி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.